ஓரகத்திகளுடன் ஒப்பீடு. வசந்தியின் உள்ளம் அப்பாவுக்கு நன்றி சொன்னது. எவ்வளோ சிரமப்பட்டு என்னை இவ்வளோ பெரிய இடத்தில் கட்டி கொடுத்திருக்கிறார். என்ன மாதிரி கணவன், அழகு, கம்பீரம், படிப்பு, வசதி. இவர்கள் குடும்பம்தான் எப்படிப்பட்டது. மகாலட்சுமி மாதிரி ஒரு மாமியார், முகத்தில் என்ன ஒரு தேஜஸ். கணவருடன் பிறந்தவர்கள் மொத்தம் 3 பேர், 2 அண்ணன்கள், ஒரு அக்கா. 2 அண்ணன்களும் மிகப்பெரிய நிறுவனங்களில் உயர்ந்த இடங்களில் வேலை பார்க்கின்றன. கணவரின் அண்ணிமார் இருவருமே மிகப்பெரிய இடங்களில் இருந்து வந்தவர்கள். நாம் தான் இருப்பதிலே கொஞ்சம் சாதாரணம். இங்கு வாழ்க்கப்பட்டது நம் அதிர்ஷ்டம்தான். மணமாகி வந்த 2ஆம் நாளே தானே என்று இருக்கக்கூடாது. எழுந்தால் இன்னும் விடியவில்லை. சுருண்ட தலைமுடி கலைந்து கிடக்க ராகவன் உறங்கிக் கொண்டிருந்தான். சமையலருக்கு சென்றவளை பார்த்து மெலிதால் ஒரு புன்னகையுடன் வரவேற்றாள் ராகவனின் அக்கா புவனா. இந்த வீட்டிலே வசந்தி போல கொஞ்சம் சாதாரணமாய் தெரிந்தவள் நாத்தனார் புவனாதான். காலை டிஃபன் வேலை முடித்து சமையலறையிலிருந்து ஹாலுக்கு வந்ததும் தான் கவனித்தாள். முதல் ஓரகத்தி குளித்து முடித்து நல்ல சிகப்பு கலரில் மொடமொடவென்று காட்டன் சேலை கட்டியிருந்தாள். எக்ஸலண்ட் அண்ணி, எல்லாரும் தான் கட்டுறாங்க கொச கொசன்னு. ஆனால் ஃப்ளீட் ஃப்ளீட்டா நீங்கள் புடவை கட்டுறத அலாதி ஸ்டைல். இந்த புடவையில் நீங்கள் பிரமாதமாக இருக்கிறீங்க அண்ணி சொன்னது ராகவன் தான். வசந்தி தன்னை அறியாது தன் புடவையை ஒரு நோட்டம் விட்டு கொண்டாள். அவளுக்கே பிடிக்கவில்லை. மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று நினைத்தபடி முகம் நிமிர்ந்தாள். இவற்றையெல்லாம் கவனித்தபடி இருந்த நாத்தனார் புவனா வசந்தியை பார்த்து மெலிதாய் புன்னகைத்தார். வசந்திக்கு வெட்கமாகிவிட்டது. ராகவன் சொன்னதை கேட்டுதான் நாம் நம் புடவையை கவனிக்கிறோம் என்று நினைக்கிறாளோ? வசந்தியும் குளித்து முடித்து புடவை முடிந்தவரை நேர்த்தியாக கட்டி கொண்டு வந்தாள். கணவன் ராகவன் தன் புடவை கட்டை கவனிக்கவில்லையே என கவலைப்பட்டாள் வசந்தி. அண்ணன் தம்பிகள் 3 பேருமாய் டிஃபன் சாப்பிட அமர நாத்தனார் புவனாவும் மாமியாரும் பரிமாறினார்கள். வசந்தி அவர்களுக்கு உதவ முயன்றாள். உடன் எங்கே இந்த ஓரகத்திகள் என்று கவலைப்பட்டது. அப்பப்பா, அவர்களுக்கு தான் என்னவெல்லாம் தெரிந்திருக்கிறது. ச்சே, நாம் தான் இப்படி எதுவுமே தெரியாம. கையில் அன்றைய நியூஸ் பேப்பரை பிரித்தபடி அதன் பிரித்த ஒரு பக்கத்தை உற்று பார்த்தபடி வந்தாள் இரண்டாம் ஓரகத்தி. சென்சன் ஏறியிருக்கு, 50 ரிலையன்ஸ் வாங்கலாமா? என்ன விலை நடந்திருக்கு? 20 ரூபாய் இறங்கியிருக்கு. ஓவர் சோல்டு பொசிஷன் கண்டிப்பாக ஏறும். என்ன சொல்கிறீங்க? நீ தான் ஷேர் மார்க்கெட்டில் எக்ஸ்பர்ட், நீ சொன்னால் கரெக்டாக தான் இருக்கும். ஓகே, வாங்கிடு.
சின்ன அண்ணி என்னன்னா அப்படியே என் கணக்கிலும் 50 ஷேர் வாங்கிட சொல்லுங்க என்றான் ராகவன். கையில் சட்னி பாத்திரத்துடன் அவர்கள் பேசுவதை கவனித்து பார்த்து கொண்டிருந்த வசந்தியை புவனாதன் முதுகில் தட்டி கவனத்தை திருப்பினார். புவனா முகத்தில் மீண்டும் அதே புன்னகை. உனக்கு இதெல்லாம் தெரியாதா என்று கேலி பண்ணுவது போல் பட்டது வசந்திக்கு. அவர்களெல்லாம் ஆஃபீஸ்க்கு போய்விட்டார்கள். இரண்டாவது ஓரகத்தி சம்பளமே 25,000ஆம். கைனெட்டிக் ஹோண்டா ஸ்கூட்டரில் ஹெல்மெட் போட்டுக்கொண்டு கம்பீரமாய் போனாள். மாமியாரும் வெளியே போய்விட தன் அறைக்குள் போய் புடவை அவிழ்த்து முறையாய் ஃப்ளீட் வைத்து கட்டி ஆளையர கண்ணாடியில் பார்த்து மீண்டும் அவிழ்த்து கட்டி திடீரென கவனித்தால் ஜன்னலில் புவனா முகம், அதே புன்னகை. என்ன வசந்தி, தம்பி ராகவன் பெரிய அண்ணி புடவை கட்டும் அழகை சொல்லிவிட்டானே என்று கேட்க, அதெல்லாம் இல்லை, எனக்கும் நல்லாவே கட்ட தெரியும். வேற விஷயம் பேசிவிட்டு நாத்தனா புவனா கிளம்பி போய்விட்டார். வசந்திக்கு இருப்பு கொள்ளவில்லை. என்ன பெரிய ஷேர் மார்க்கெட் இந்த இரண்டாவது ஓரகத்தி பெருசா என்னென்னமோ சொல்ல, இவர்கள் ஆண்கள், அவர்கள் சொல்வதுதான் கரெக்ட் என்று சொல்லிக்கொண்டு நாம் கற்றுக்கொண்டு விட வேண்டும், எல்லாம் சீக்கிரமே கற்றுக்கொண்டு விட வேண்டும். நியூஸ் பேப்பரை தேடியது ஷேர் மார்க்கெட் விவரம் உள்ள பக்கத்தை தேடினாள். அவளுக்கு தெரியவில்லை. ஸ்போர்ட்ஸ் பக்கத்துக்கு முன்னாடி இருக்கும் பாரு, அங்கே தான் இருக்கும் ஷேர் விலைகள் தானே சொன்னது நாத்தனார் புவனாதான். பேப்பரை அவசரமாய் மூடினாள் வசந்தி. அவளுக்கு வெக்கம். ச்சே, இவளுக்கு வேற வேலையே கிடையாதா, என்னையே ஓட்ட விட்டு கொண்டு. மதிய உணவு முடிந்ததும் வெளியே கடைக்கு போலாமா என்று கேட்டு வசந்தியை அழைத்து கொண்டு கிளம்பினாள் புவனா. வழியில் பேசினார்கள். என்ன வசந்தி, உனக்கு கம்ப்யூட்டர் ஆப்ரேட் பண்ண தெரியுமா? தெரியாது. ஸ்கூட்டர் ஓட்ட? தொடர்ந்து 2 மணி நேரம் 3 மணி நேரம் இங்கிலீஷில் லெக்சர் கொடுக்க. ஏன் அதெல்லாம் இரண்டாவது அன்னைக்கு தெரியும் சொல்லிவிட்டு புன்னகைத்தாள். அவளை பார்க்கவே எரிச்சலாக இருந்தது வசந்திக்கு. சீட்டுக்கட்டில் பிரிட்ஜ் என்று ஒரு விளையாட்டு, ரொம்ப இன்டெலிஜென்ட் மக்கள் தான் விளையாட முடியும். உனக்கு தெரியுமா? உலக அரசியலில் டாக்டரேட் வாங்குகிற அளவுக்கு விஷயம் உன்கிட்ட இருக்கா? அதெல்லாம் முதல் அன்னைக்கு அத்துப்படி. நீ அதெல்லாம் கூட கற்றுக்கணும் இல்லையா? மீண்டும் அதே புன்னகை. என்ன சொல்கிறாள் இவள்? இந்த புவனாவுக்கு என்ன கொடூரமான மனது. எனக்கு இதெல்லாம் தெரியாது என்று, அவளுக்கு எல்லாம் உயர்ந்தவர்கள் என்று மெனக்கிட்டு வெளியில் கூட்டி வந்து குத்தி காட்டுறாளாம். வழியில் ஒரு பழரச கடை வந்தது. ஜூஸ் சாப்பிடலாம் வா என்று உள்ளே கூட்டி போனாள் புவனா.
அமர்ந்தார்கள். வசந்தியை சற்று நேரம் உத்து பார்த்தாள். குறுக்கிட்ட சர்வரை கேட்டார், என்ன இருக்கு? மேங்கோ, கிரேப், சாத்துக்குடி, ஆப்பிள், தக்காளி. உனக்கு என்ன வேணும் வசந்தி? கிரேப்ஸ், ஒரு கிரேப்ஸ், ஒரு சாத்துக்குடி ஜூஸ் கொடுப்பா. சர்வர் போனதும் வசந்தியை பார்த்து கேட்டாள், மகாத்மா காந்தி கிட்ட இருந்த உயர்ந்த குணம் உன்னை பொறுத்தவரை எது வசந்தி? இந்த புவனா என்னதான் நினைத்து கொண்டிருக்கிறார் என்று நினைத்தபடி வசந்தி சொன்னாள், அகிம்சை மேல் நம்பிக்கை. சர்தார் வல்லபாய் பட்டேல் கிட்ட இரும்பு போன்ற கொள்கை பிடிப்பு. பண்டிட் ஜவஹர்லால் நேரு கிட்ட நவீனமான சிந்தனைகள். எனக்கு இதெல்லாம் கூட தெரியாது கேட்கிறாள் பெரிதாய். ஜூஸ் வந்தது. இருவரும் மெதுவாய் பருகினர். குடித்து முடித்ததும் வசந்தியின் கையை ஆதரவாய் பற்றியபடி புவனா சொன்னாள், பழங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சுவை மனம். ஆப்பிள் மாதிரி இல்லையே என்று ஆரஞ்சு வெறுக்கிறோமா? இப்போ நம்மையே எடுத்துக்கொள். என்ன ஜூஸ் குடித்தோம்? நீ கிரேப்ஸ், நான் சாத்துக்குடி. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு டேஸ்ட். நேரு மாதிரி பட்டேல் இல்லை, பட்டேல் மாதிரி காந்தி இல்லை, காந்தி மாதிரி யாருமே இல்லை. இதற்காக நமக்கு வருத்தமா? இல்லையே. எல்லாரையும் ஏதோ ஒரு விஷயத்துக்காக பிடிக்கிறது அல்லவா? கவனமாக கேட்டுக்கொண்டிருந்தாள் வசந்தி. அதே மாதிரி தான் வசந்தி நாமும். நமக்கும் சில குணங்கள் உண்டு. சிலது வரும், சிலது வராது. உனக்கு டான்ஸ், பாட்டு, கவிதை நல்லா வரும். இன்னும் எத்தனையோ நல்ல விஷயங்களுக்காக தான் ராகவனும் எங்கள் அம்மாவும் உன்னை பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்க. நீயும் நம்ம வீட்டு மருமகள் ஆயிட்ட. மற்றவங்களுக்கு எல்லாம் அது தெரியுது இது தெரியுது என்று நீ கவலைப்படுற மாதிரி எனக்கு பட்டது. அதனால்தான் இதெல்லாம் சொல்கிறேன். நீ உன் குணங்களுக்காக விரும்பப்படுகிறாய், பயப்படாத. உன் தனித்தன்மையை, ஒரிஜினாலிட்டியை இழந்து விடாதே. நீ கற்றுக்க நான் வேண்டான்னு சொல்லலை, ஆனால் உன்கிட்ட தாழ்வு மனப்பான்மையை வளர்த்துக்காத, அவ்வளோதான். வசந்திக்கு பயம் மேகங்கள் கலைந்து வானம் வெளிச்சமால் போல் இருந்தது. புவனா முகத்தில் மீண்டும் அதே புன்னகை. வசந்தி புவனாவின் கைகளை அன்போடு பற்றி கொண்டாள்.